முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஆறு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. கருணை வடிவான அரங்கனே, கலியுகத்தின் ஞான தேசிகனே, பெருமை மிக்க தர்மசாலை அமைத்து பேருலகம் எங்கும் தர்மம் பரப்புகின்ற குரு ராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. வரமாக நீ தரும் தீட்சை வழி வையகத்தில் சுப்பிரமணியர் யானும் வலம் வருகின்றேன் வருகின்றேன். அன்பர்கள் உள்ளத்தே ஆற்றலாய் யானே இறங்கி அற்புதத்தை கலியில் நடத்த உள்ளேன். அன்பு கொண்டு அரங்கன் தர்மத்தை ஏற்று ஆற்றல் பட ஓங்கார குடிலில் சரணாகதி கொண்டு உத்தமமாய் தர்ம வேலிக்குள் நுழைந்து உயர்வாய் தர்ம சேவையில் உதவி உத்தமமாய் தொண்டு புரியும் அன்பர்கள் அனைவருக்கும் சத்திய நெறிவழி வாழ்வும் சரவண சுடராக ஆறுமுகன் என் ஆசியும் உத்தமமாய் நற்குடி சிறப்பு உயர்வான தொழில் தனவளம் மெத்தவே இந்த உலகோர் வியக்க மேலான ஞானபலம் ஆற்றல் இத்தரையில் அனைத்தும் வரமாக கிட்டி இனிதே இயம்பிடுவேன் அரங்கன் ஆசி வழி ஆசி வழி அனைத்து ஆற்றலும் கூடி அகிலத்தில் மாற்றம் புரிவேன். அன்னதனால் ஓங்கார குடில் நோக்கி அனைவரும் வருகை புரிந்து மேன்மை பொருந்திய அகத்தியர் சன்மார்க்க சங்கமும் மேலான சுத்த சைவ நெறியை கொள்கையாக ஏற்று உலக மக்கள் அன்னதானத்தில் உதவி உயிர்கொலை நீக்கி இனிதே வாழ தயவானவர்களாகவும் தயாபரன் யான் விரும்பி ஏற்கின்ற ஞானிகளாகவும் ஆகவே மக்கள் எல்லாம் மாற்றம் கண்டு அகிலத்தில் அரங்கன் வழி உருவாகுகின்ற ஞான யுகத்தில் இடம்பெற்று ஞான ஆட்சி தரக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.